அஞ்சலி பார்த்தீங்கன்னா வந்துட்டு மகேஷ் கிட்டே நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. எங்கே போகிறேன்னு இல்லைன்ற மாதிரி ஒரு லேப் வச்சுட்டு இருந்து கேட்குறாரு. எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்கிறாங்க. எதுக்கு நீ போகிற, நீ அங்கெல்லாம் போகக்கூடாதுன்ற மாதிரி இது பண்ண. நான் ஏன் போகக்கூடாது, எங்கே போகணும் வரணும்னு கூட உங்ககிட்ட கேட்க முடிவு பண்ணுமா, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்கிறாங்க. நீ அங்கே போகணுன்னா வந்துட்டு எல்லா உண்மையும் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன், அப்படி சொல்கிற ஆளாக இருந்தால் ஃபோன் பண்ணியே சொல்லியிருக்க மாட்டேன்னா நான் ஏன் உங்கள் கூட வரணும், அதெல்லாம் சொல்ல மாட்டேன், பயப்படாத இருங்க, வீட்டை பார்த்துங்க, யாராவது தூக்கிட்டு போயிட போகிறாங்கன்னு கலாய்ச்சி விட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க அஞ்சலி. அப்புறம் வந்து அவங்க அப்பா அம்மாவை ரோட்லலாம் தேடிட்டு இந்த மாதிரி அம்மா அப்பாவை காணோம், நான் தேடி பார்த்தேன் அந்த இடத்துல இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் வரேன், எந்த இடத்துல இருக்கேன்னு சொல்லிட்டு இடத்த கேட்டுட்டு வெற்றி அவங்களும் வராங்க. எங்கே போனாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை பார்த்த உடனே வந்துட்டு ஃபீல் பண்ணி அழுகுறாங்க அஞ்சலி. நீ கவலைப்படாத, அம்மா அப்பாவை கண்டுபிடிச்சிடலான்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அப்புறம் தேடிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இங்கே அவங்க அம்மா அப்பா அண்ணன் அண்ணி எல்லாம் வந்துட்டு ஒரு பார்க்கில் போய் உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கே சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்காங்க. சாப்பிட சொல்லி சொன்னால் அவங்க வேணான்னு சொல்லிடுறாங்க. அதனால வந்துட்டு இப்போ அம்மா சாப்பிட்டா தான் நானும் சாப்பிடுன்ற மாதிரி பையன் சொல்ல, ஆமாம் பிடிவாதம் தான் தெரியும்ல, முதல்ல சாப்பிடு லக்ஷ்மின்ற மாதிரி அவங்க ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க. அப்புறமா அவங்களும் சாப்பிட்டுறாங்க. சாப்பிட்டு முடிச்சது பின்னாடி எங்கேயாவது போகணும், எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு எல்லாம் முடிச்சுட்டு இருக்காங்க. நைட் அப்படியே அங்கேயே தூங்கிடுறாங்க. அப்புறம் பார்க்லேருந்து வாட்ச்மேன் வந்துட்டு நீங்களாம் யாருங்க ஏஞ்சி போங்கன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி ஒரு நாள் இங்கேயே படுத்துக்கிறோமே, காலையில் போயிடுறோம், எங்களுக்கு வீடு இல்லைன்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் முடியாது, கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரோட்டில் அப்படியே மெதுவாக நடந்து வந்துட்டு இருக்காங்க நாலு பேரும். அப்போ கரெக்டாக காலைல ஹெல்ப் பண்ண அந்த போலீஸை பார்க்குறாங்க. அந்த போலீஸ் இவங்களை பார்த்தோன்னே, நீங்கள் காலைல எங்களுக்கு ஜீப் ரெடி பண்ணி கொடுத்தவர் தானேன்னு சொல்லி கேட்க, ஆமாம் சார்னு சொல்கிறாங்க. என்ன இங்கே பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்க, இந்த மாதிரி சந்தர்ப்ப சூழ்நிலையினால வீட்டை விட்டு வர வேண்டியதாயிடுச்சு, வீடு எதுவும் கிடைக்கல, அதனால் வந்துட்டு இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு இங்கேயே தங்கிக்கலான்னு பார்த்தோம், ஆனால் பார்க்கில் வந்துட்டு இங்கே தங்கக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. சரி நீங்கள் எனக்காக ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும், நீங்கள் என் கூட கிளம்பி வாங்கன்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல, எங்கே சார்னு சொல்ல, ஸ்டேஷனுக்குன்னு சொல்கிறாங்க. ஸ்டேஷனுக்கு நாங்கள் எந்த தப்பும் பண்ணலேன்னு சொல்கிறாங்க. சார் தப்பு பண்ணாதான் போலீஸ் ஸ்டேஷன் போகணுன்னு இல்லை, அங்கே நாங்களும் இருக்கிறோம், இன்னைக்கு ஒரு நாள் நைட் அங்கே தங்கிக்கங்க, காலையில் ஒரு வீடு பார்த்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் யோசிச்சுட்டு சரி ஓகே ஒரு இவ்வளோ தூரம் சொல்கிறாருல நம்ம போகலான்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் கிளம்ப பார்க்க போகிறாங்க. இந்த போலீஸ் ஸ்டேஷனில் வந்துட்டு நம்ம இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேணாம், போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடலான்னு அஞ்சலியும் துளசி வெற்றி மூணு பேரை வந்து கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்குறாங்க. சீக்கிரம் கண்டுபிடிச்சி கொடுங்க, உடனே ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டு திரும்புகிறாங்க. கரெக்டாக இன்ஸ்பெக்டர் இவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வர ஷாக் ஆயிறாங்க. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்பான்ட்டு ஓடி வராங்க ரெண்டு பேருமே. என்ன இப்படி பண்ணிட்டீங்களே, உங்களுக்கு பசங்க இல்லைன்னா என்ன, பொண்ணுங்க நாங்கள் இல்லாத மாதிரி இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு இது பண்ண, அதுக்கப்புறம் என்ன சார் யாரும் இல்லைன்னு சொன்னீங்க, உங்கள் ரெண்டு பொண்ணுங்களும் இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்ல, இல்லை சார் அது வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் பசங்க வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டாங்கன்னா நீங்கள் பொண்ணுங்க கிட்ட தானே போயிருக்கணும், எவ்வளோ தான் ஈக்குவாலிட்டி அது இதுன்னு நம்ம பேசினாலும் இப்போ பொண்ணுங்க வீட்டுக்கு நீங்கள் போகாமல் இப்படி நடு ரோட்டில் தானே நின்று இருக்கீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு சார் இன்ஸ்பெக்டர் பேசிகிட்டு இருக்காங்க.
சார் நாங்கள் எங்கள் அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு போகிறோம் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா அது சரிப்பட்டு வராது, நாங்கள் இங்கேயே தங்கிக்கிறோன்னு அவங்க அப்பா அம்மா சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் வாங்க, தயவு செஞ்சு வாங்க, நாங்களும் உங்கள் பொண்ணுங்க தான், நாங்களும் பார்த்துக்கிற கடமை இருக்குன்னு, நீங்கள் எங்களை இப்படி ஒரு நல்ல வசதியான வாழ்க்கை இது பண்ணி வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி ரோட்டில் இருக்கும்போது நாங்கள் மட்டும் அங்கே சந்தோஷமாக இருக்குமா, ஒழுங்காக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சார் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிறாங்க. இல்லை இன்னைக்கு நைட்டு இங்கேயே இருக்கட்டுமே, காலையில் கூட்டிகிட்டு போயிருக்கோன்னு சொல்கிறாங்க. இல்லை சார் கூட்டிகிட்டு போகிறேன் இப்போ வேணும் துளசி சொல்ல, சரி ஓகேன்ட்டு சொல்லிடுறாங்க. அப்புறம் அவங்க வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. இன்னைக்கு இந்த வீட்டுக்கு வரதுக்கே இஷ்டம் இல்லைம்மா, நம்ம வேற என்ன கூட தங்கிக்கிறேன்னு அவங்க அப்பா சொல்ல, அப்பா இது உங்கள் வீடுப்பா, உங்களோட நல்ல இது இருக்கிறதுனால இந்த வீடு கிடைச்சது, நீங்கள் அதெல்லாம் யோசிக்காதீங்க வாங்கன்னு துளசி கூட்டிகிட்டு போகிறாங்க. உள்ளே போன உடனே வந்துட்டு அவங்க மருமக கவிதா பார்த்துட்டு சந்தோஷப்படுறாங்க. வாங்க மாமா, நீங்கள்லாம் வீட்டில் இல்லாத எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு, அவர் சொன்னதுக்காக நீங்கள் போயிடுவீங்களா, வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்கள பார்த்த உடனே வந்துட்டு அவங்க பெரிய பையனும் அப்படியே என்ன நான் நினச்சேன் நீங்கள் இன்னும் வீராவேசமாக பேசிட்டு போனீங்க, உடனே வந்து நிற்கிறீங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கு தான் தெரியுமே நீங்கள் இப்படியெல்லாம் இருக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. போதும் நிறுத்து, உன்கிட்ட வந்து கெஞ்சிட்டு இருக்கிறதுக்காக வரல, இது அவங்களோட வீடுன்னு துளசி ஒரு பக்கம் சொல்கிறாங்க. என்ன ஓவராக பேசிட்டு இருக்க, நீ யார்கிட்ட பேசுறேன்னு தெரியுது நல்லாவே, கூட பிறந்தவங்க கூட தான் பேசிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, சுயநலமாக யோசிக்க கேட்டே கேசவா எங்கடா இருக்கேன்னு கேசவனையும் கூப்பிட்றாங்க. ஏண்டா மற்ற டைமில் அவ்வளோ வீராவேசம் பேசுவேன், இப்போ அமைதியாக நிற்கிறேன் அண்ணன் கூட சேர்ந்து எல்லாம் பண்ணிட்டு அப்படின்னு சொல்ல, இல்லைக்கா அப்பா அம்மா இங்கேயே இருக்கிறதுக்கு எனக்கு சம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க இருந்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. நீ யாரா பர்மிஷன் கொடுக்கறது, இது அவங்களோட வீடு, நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கணுமா வேணாமான்னு தான் அவங்க யோசிக்கணும் அப்படின்னு துளசி சொல்ல, ஓவராக பேசுகிற நீன்னா அவங்க அண்ணன் ஒரு பக்கம் கடுப்பாயிட்டு இருக்காரு. பொறுத்திருந்து பார்க்கலாமா என்ன நடக்க போகுதுன்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.